வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். இயக்குனர் Shankar இப்பொழுது அமலாக்கத்துறையிடம் மாட்டிக்கொண்டு 10 கோடி ரூபாய் 11 லட்சம் மதிப்பிலான சொத்துக்களை முடக்கி வைத்திருக்கிறார். அதுக்கு காரணம் என்னவென்று தெரியுமா? பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கோர்ட் உறுதியாக சொல்லவில்லை. ஆனால் முகாந்திரம் இருக்கிறது என்று சொத்துக்களை முடக்குவதற்கு உண்டான வேலையை செஞ்சிருக்கு. இது இந்தியா அளவில் திரைத்துறையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியினை கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் இங்கே ஏகப்பட்ட பேர் படம் எடுக்கிறான். பெரிய டைரக்டர்னு சொல்லக்கூடிய ஆளுகள்கிட்ட பேர் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பேரை சொல்லலாம், ஏன்னா நான் பார்த்த காரணத்தினால் மணிரத்னம் உள்ளிட்ட சில தோழர்கள் அவங்க இயக்குற படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உலகத்தரமான படங்கள்ல இருந்து நடிகர்களின் நடிப்பை கூட அப்படியே களவாடி தமிழில் வைக்கிறார்கள். அதுதான் ஹாலிவுட் படங்கள்ல இருந்தும் யூரோப் படங்கள்ல இருந்தும் நம்ம கொரியா திரைப்படங்களில் இருந்தும் சைனீஸ் படங்கள்ல இருந்தும் கூட எடுக்கிறாங்க. இதுல Shankar வந்து ஒரு அயோக்கியத்தனமான வேலையை செய்வார். அவருடைய முதல் படம் ஜென்டில்மேன் படத்தை நான் கும்பகோணத்தில் வைத்து பார்த்தேன். அப்பொழுது உள்ளம் உண்மையிலேயே கொதித்தது. இடஒதுக்கீட்டுக்காக மண்டல் கமிஷன் வந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் போராடி, நாங்கள் எல்லாம் என்றால் நானும் அதில் பங்கெடுத்திருக்கிறேன் என்கிறதுக்காக நானெல்லாம் என்று சொல்லிக் கொள்கிறேன். அந்த வகையில் வந்து போராட்டம் வாங்கி நம்ம ஈராயிரம் ஆண்டுகள் அடிமைப்பட்டு கடந்து ஒரு உரிமையை பெற்றதை பார்ப்பன சக்திகளோடு இணைந்து அதிகாரத்தின் உயர் வர்க்கத்தில், அரசியல் மட்டத்தில் உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய பேச்சாளர்களோடு இணைத்துக் கொண்டு தகுதியில் தன்னை உயர்த்தி கொண்டவர்களை ஒளிப்பதிவாளர்கள், எடிட்டர், திரைக்கதை ஆசிரியர்கள், கடைசியில் பார்த்தா கதையும் திருடியிருக்கிறான். நம்மை போன்ற கஷ்டப்படுகிற மக்களுக்கு விரோதமா படம் எடுப்பான். இடஒதுக்கீட்டை எதிர்த்து படம் எடுத்தது தான் ஜென்டில்மேன். இரண்டாவது படம் காதலிலும் அப்படித்தான். மூன்றாவது படமாக இருக்கக்கூடிய ஜீன்ஸ், அதுகளிலே நீங்க பார்த்தீங்கன்னா அதில் நுண்ணிய அரசியல் கேரக்டர் வரும். அது ஒரு பார்ப்பனிய கேரக்டர் முழுவதும். இந்தியன் படம் பார்த்தீங்கன்னா முழுக்க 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 அன்றாடங்காட்சிகளையும் நம்மை போல் எளிய மனிதர்கள் செய்யக்கூடிய சிறு சிறு குற்றங்களுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய தண்டனை. எந்த பணக்காரனையும், எந்த விமானம் வைத்திருக்கிறவனையும், வங்கியை மோசடி செய்தவனையும் எவனையும் கொல்றது மாதிரி படம் எடுக்க மாட்டான் இந்த கபோதி பையன் சங்கருங்கிற கபோதி. ஏனெனில் அவன் மேல்தட்டு மக்களை பாதுகாத்து கீழ்த்தட்டு மக்களை வந்து மிக தரக்குறைவாக அவன் படங்களை எடுக்கக்கூடிய செயலை செய்தவன். அவன் தான் இன்னைக்கு மாட்டியிருக்கிறான்.
கதை திருடு, திரைக்கதை திருடு, இசையில் உச்சம் தொட்டவர், வசனத்தில் உச்சம் தொட்டவர், ஒளிப்பதிவில் உச்சம் தொட்டவர், எடிட்டிங்கில் உச்சம் தொட்டவர், எல்லாம் கலை இலக்கியம் கலைக்கு உச்சம் தொட்டவர்கள் அத்தனை பேரும் வச்சுக்கிட்டு இவன் வந்து சிறந்த டைரக்டர்மா, மிக பெரும் கோடீஸ்வரர் ஒரு தயாரிப்பாளர். யாரடா ஏமாத்துறீங்க? உண்மை ஒரு நாள் வெளிவரும் இல்லையா? இன்னைக்கு நீ மாட்டிக்கிட்டியா? 16 கருத்துக்கள் நீங்க எந்திரன் படத்தோடு ஒட்டு போகுதுங்காங்க. அதோட சம்பவம் என்னன்னு சொன்னா தோழர்களே, நக்கீரன்ல இருக்கக்கூடிய துணை இதழ் ஆசிரியர், துணை ஆசிரியராக இருக்கக்கூடியவர் தான் ஆரூர் தமிழ்நாடன் என்பவர். அவர் எழுதின கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜி கூப்பா அப்படின்னு சொல்லி ஒரு தொடர் எழுதுறார். அது எதுல எழுதுறாரு? இனிய உதயம்ங்கிற நக்கீரனோட துணை இதழில் எழுதுறாரு. அதை வந்து திக் திக் தீபிகா என்கின்ற தலைப்பில் அவர் வந்து தொகுத்து அதை வெளியிட்டிருக்கிறார். இந்த டயத்துல தான் எந்திரனோட கதை, எந்திரன் திரைப்படத்தில் டைரக்டர் கதாபாத்திர சித்தரிச்சதில் வந்து rajinikanth ஓட கேரக்டர் முழுக்க முழுக்க இவருடைய கேரக்டர். அதைத்தான் இவர் வந்து படம் ரிலீஸ் ஆகி வெளியே வருது. தயாரித்தது sun TV. இப்போ வந்து இவர் படத்தை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சு வழக்கு போடுறார். வழக்கு போட்டு கேட்டால் இவன் பதில் சொல்றதே இல்லை. கடைசியில் வேற வழியே இல்லாமல் வந்து ஒரு கேஸ் அப்ளை பண்றாரு. எப்போ பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, 1 கோடி ரூபா நஷ்ட ஈடு கேட்டு இவர் வந்து பேசுறாரு. எங்க கொண்டு போறாரு? உரிமையாளர் வழக்குல. யார் மேல போடுறாருன்னா இயக்குனர் மேலையும் தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் மேலையும் போறார். அடுத்து எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய 13வது நீதிமன்றத்திலே ஒரு அப்ளை பண்றாரு. ஒன்று காப்பிரைட், ரெண்டாவது அத்துமீறல். இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த வழக்கு நடந்து இருக்கும்போது 10 வருடங்கள் கழித்து 2019 ஜூன் 6ஆம் தேதி நீதிபதி புகழேந்தி ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார். அது என்ன சொல்றாரு அப்படின்னா, இதில் தயாரிப்பாளருக்கு கதையை பற்றின எந்த பொறுப்பும் கிடையாது. ஆகவே தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய sun TV கலாநிதி மாறனை நாங்கள் வெளியே எடுத்து விடுகிறோம். ஆனால் இயக்குனருக்கு இது கதையில் சம்பந்தம் இருக்கிறதுன்னு சொல்றார். அதை சொல்லிட்டு சொல்றாரு, ஜிகுபா கதையில வந்து 16 ஒற்றுமைகளை பட்டியலிடுறார். 16 ஒற்றுமை இருக்கான். அதை வந்து தேர்ந்தெடுத்து அதை வந்து அது விசாரணையில வருது. விசாரணையில வரும்போதே என்ன செஞ்சிட்டா, நம்ம யார் என்ன செய்து விட முடியும் என்று அசால்ட்டா Shankar நினைக்கிறாப்ல. இப்போ இந்த இடத்துல தான் தோழர் அந்தணன் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, துக்ளக்கில் பத்திரிகையாளராக இருக்கக்கூடியவர் தோழர் இதயாங்கிறவர், அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த கதை என்ன சொல்றதுன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு நாட்டில் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் அவன் வந்து லஞ்சம் லாவண்யம் நடக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் பார்த்து அடித்தட்டு மக்களிடம் லஞ்சம் வாங்குறவனை வந்து குத்தி கொள்ளுவதாக ஒரு கதை, காணாமல் போவதாக ஒரு கதை. ஒரு கட்டத்தில் வந்து போலீஸ் வந்து காவல்துறை அவரை கண்டுபிடித்தா ஒரு சாதாரண மனிதன், அவனை என்கவுண்டர் பண்ணணும்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போகிறாங்களாம். கூட்டு போய் கொல்ற இடத்துல உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னு கேட்டால், என் உடலை என் மனைவியிடமோ என் பிள்ளைகளிடமோ கொடுக்காதீர்கள் என்று அவர் சொல்லுகிறார். அப்பொழுது என்னன்னு செய்யணும்னு கேட்டால், ஏன்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, என்னை போல ஒருத்தன் வந்து லஞ்சம் வந்து வாங்க வந்தால் ஒருத்தன் கொல்லுவதற்கு வருவான்.
அந்த பயம் அதிகாரிகளிடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி துக்ளக்கில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் இதயா இந்த படத்தை யோசிச்சு பாருங்க, இந்தியன் கதையோடு அப்படியே வரும். இதை என்ன சொல்றாருன்னா, சாட்சியாக சொல்றார் தோழர் அந்தணன். தோழர் அந்தணன் இதயா, தோழர் இதயாட்ட வந்து அவர் பேசுறாரு. இதயா, இந்த மாதிரி இந்த கதை அப்படியே உங்கள் கதை மாதிரி இருக்கு, அப்படியா நான் பார்க்கல அப்படின்னு சொன்ன உடனே இவர் போய் பார்க்குறாரு. ஆமா இருந்துட்டு போறா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தவிர்த்து விடுகிறார். அப்போ இது மூலமாக என்ன செய்தி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கதையும் திருட்டு கதை. மிகப்பெரிய அதிகாரம் படைத்தவர்களோடு, மிகப்பெரிய அரசியல் அதிகாரம் இருக்கிறவர்களோடு சேர்ந்து கொண்டு சாதாரண மனிதன் எழுதக்கூடிய கதைகளை நீ பொறுக்கி தின்று நீ வந்து வச்சு நீ பல கோடிகள் நீ சம்பாதிப்பதற்கு நீ காரணமாக அமைந்திருக்கிறாய். அதுதான் இன்னைக்கு வந்து இருக்கு. ஆனால் கடைசியில் நீ தெரியாம யாருக்கிட்ட வந்து இருக்கிற? வீரப்பனை கண்டுபிடிச்சவர், அம்மையார் ஜெயலலிதாவை கதற விட்டவர் நக்கீரன் பத்திரிகை, பல தலைவர்களை, அரசியல் தலைவர்களை, பல வழக்குகளை வெளியே கொண்டு வந்த உண்மை விஷயங்களை வெளியே புலனாய்வு பத்திரிகையாள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டேன். நீ என்ன செஞ்சிருக்கணும்? உண்மையை ஒத்துக்கிட்டு சரண்டராய் அதை அப்பயே முடிச்சிருக்கணும். என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு சொல்லி நீ விட்டதோட விளைவு இன்னைக்கு இங்கே வந்து நீ தப்பிக்கவே முடியாத அளவுக்கு வந்து நீங்கள் என்ன நடந்திருக்குன்னா, 1 கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கக்கூடிய வழக்கை வந்து ஆட்டோமேட்டிக்காக இடி வந்து ஃபைல் எடுத்துருமா. அப்போ ஃபைல் எடுக்கும்போது அவர் சொல்லியிருக்கிறாங்கன்னா, இவர் ஆரூர் தமிழ் நாடன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சீன்ஸோட உங்களுடைய கதையோட எதெல்லாம் சிமிலாரிட்டி இருக்குங்கிறத அவர் பார்க்குறாரு. கேட்டு வாங்கி அதை முடிச்சுக்கிட்டார். இப்போ இந்த நிலைமையில தான் வழக்கில் வந்து அவருடைய சொத்தை ஜப்தி செய்வதற்கு உண்டான முகாந்திரம் இருக்கிறது என்று நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. சங்கருக்கு மட்டுமல்ல, இந்த மாதிரி அடுத்தவர்கள் உழைப்பை திருடியவர்கள். நீங்க ஒரு பொருளை எடுத்துட்டு தூக்கிட்டு போயிடலாம். ஒரு கதைங்கிறது ஒரு மனிதனோட சிந்தனை. ஒரு மனிதனோட சிந்தனையை திருடுகிறவனுக்கு வந்து மன்னிப்பே கிடையாது. உனக்கு என்ன தைரியத்தில் நீ வந்து அதை செஞ்சிருப்ப? நம்மளை யார் என்ன செய்ய முடியும்? அதிகார வர்க்கங்களோட இருக்கங்கிறத தாண்டி உனக்கு என்ன இருக்க முடியும்? எப்போ வந்து மாட்டிக்கிட்டியா? இப்போ நீ யாரும் தப்ப முடியாத இடத்தில் மாட்டிக்கொண்டாய். அதான் சொல்றேன், உண்மை ஒரு நாள் வெளியே வரும், உள்ளங்கள் எல்லாம் தெளிவாகும். பொறுமை ஒரு நாள் புலியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும். பாவேந்தர் சொல்றது தான் அடிக்கடி மனசுக்கு வரும். அதிகாரத்தில் இருக்கிற போது அமைதியாக இருங்கள். அமைதியாகனா அடக்கமான செயல்பாடுகளை செய்யுங்கள், அத்துமீறல்களை செய்யாதீர்கள். மக்களை பாதிக்கக்கூடாது, பிறருடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடியது, பிறருடைய உழைப்பை பாதிக்கக்கூடியதை செய்யக்கூடாது என்பதற்கு இப்போ ஒரு Shankar உதாரணமாக வந்து அமைந்திருக்கிறார். அதுவும் போக எப்படி உன்னுடைய படைப்புகள் எல்லாம் களவாடப்பட்டது என்கின்ற இழி குணத்தோடு நீ வந்து சேர்ந்திருக்கிறது. இதுதான் மக்கள் உன் பக்கம் இருக்க மாட்டார்கள், சிந்தனையாளர்கள் உன் பக்கம் இருக்க மாட்டார்கள். ஏனெனில் படைப்பாளர்களும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய படைப்பை திருடுகிற கூட்டத்தை சேர்ந்தவ நீங்கிற நிலைமைக்கு இப்போ வந்துட்டாரு. இது யார் சொல்றா? கோர்ட்டே வந்து சொல்லக்கூடிய நிலைமை வந்து விட்டது. இயக்குனர் Shankar அவர்களே, டைரக்டர் பாரதி ராஜாவை போல, மகேந்திரனைப் போல, இயக்குனர் சேரனைப் போல எளிய மக்களுக்கான எளிய மக்களின் வாழ்வியலை படம் எடு. தின்னு கொழுத்து போய் புளிச்சேப்ப வந்தவனோட கதையை எடுத்து நீ அதை யாருக்காக நீ சொல்லுகிறாய்? பிரமாண்டங்கிற பெயர்லாம் இன்று யாரும் கவனிக்கக்கூட கூடாத இடத்தில், உனக்காக யாரும் அறிக்கை கூட கொடுக்காத இடத்தில் இன்று வந்து உன்னுடைய வாழ்க்கை சேர்ந்திருக்கிறது. தொடர் தோல்விகள் மூலமாக துவண்டு போயிருக்கும் சங்கருக்கு இந்த பேர் இடி இது நல்லது. இது படைப்பாளர்களுக்கு நல்லது, எழுத்தாளர்களுக்கு நல்லது, சிந்தனையாளர்களுக்கு நல்லது. இப்போத்தான் இந்த மாதிரி ஆளுகிட்ட இருந்து அவர்களை அபகரிக்க முடியும். இந்த வழக்கு எப்படி போகுதுன்னு பார்ப்போம் தோழர்களே. ஆனால் இந்த தண்டனை உறுதிப்படப்பட வேண்டும். இது நிரூபிக்கப்படக்கூடிய முகாந்திரம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். நிரூபிக்கப்பட வேண்டும். அதுதான் நல்லது. யாராவது இப்படி ஒரு ஆளுக்கு தண்டனை கொடுத்து எல்லா எளிய மக்களும் பாதசாரிகளுக்கும் தண்டனை கொடுத்து கவனிக்கும் பரவ முடியாமல் போயிடும். ஒரு முக்கியமான திருட்டு போய் மாட்டும் போது தான் வந்து அவங்களுக்கு அலர்ட் ஏற்படும். அந்த அலர்ட் வந்து பலரோட வாழ்வில் மறுமலர்ச்சியை கொடுக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.